அன்பானவர்களே, இக்கால வேளையிலே என் அன்பார்ந்த வணக்கத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே இக்கால வேளையிலே உங்களோடு பேச கர்த்தர் எனக்கு கிருபை கிடைக்க செய்த தயவுக்காக அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறேன். உங்களையும் கூட கர்த்தர் மகிமையோடு பாதுகாத்து கொண்டார். எந்த விதமான தீங்கும் உங்களை தொடாதபடி கடந்த இரவு பரியந்தம் கண்ணின் மணி போல உங்களை பாதுகாத்து இக்காலை வேளையிலே எழுந்து இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாக உங்களுக்கும் உங்களோட குடும்பத்தாருக்கும் கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். அன்பான தேவனுடைய ஜனமே, கர்த்தருடைய வார்த்தையை வாசித்துட்டு வார்த்தையை நாளையிலே தியானிப்போம். கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று ரூத்து 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. நாம் எத்தனையோ விதமான மனிதர்களிடத்திலே, நமக்கு பிடித்தமான தெய்வங்களிடத்திலே எனக்கு உதவி செய்யுங்க, உம்முடைய செட்டைகளிலே நிழலிலே நான் வந்தடைய எனக்கு அடைக்கலம் கொடுங்க என்று சொல்லி நாம் நாட்களை கடந்து வந்திருக்கலாம். நம் உறவினர்கள் நம்மை ஆதரிப்பார்கள், நமக்கு உதவி செய்வார்கள். இந்த ஆபத்தான நேரத்திலே நமக்கு உடன் பிறந்தவர்கள் நமக்கு உதவி செய்ய தீவிரிப்பார்கள் என்று கூட நாம் எதிர்பார்க்கலாம். சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. அப்படியாக அவருடைய பரிசுத்த நாமத்தினாலே அவரிடத்திலே நாம் வேண்டிக் கொண்டு மனிதர்களிடத்திலே நாம் உதவியை எதிர்பார்க்கும் பொழுது அவர்கள் நமக்கு உதவி செய்ய ஏசப்பா அவர்களுடைய மனதை தொடுவார். நமக்கு உதவி செய்யும்படியான ஒரு எண்ணத்தை அவர்களுக்கு கொடுப்பார். அப்பொழுது அவர்கள் மூலமாய் நமக்கு உதவி கர்த்தர் கொடுத்து நம்மளை காத்துக்கொள்வார்.
அவருடைய சித்தம் இல்லாமல், அவருடைய விருப்பம் இல்லாமல் நாம் எந்த செயலையும் செய்ய முடியாது. என்னாலே அன்றி உனக்கு வேறெந்த இடத்திலும் இருந்து உதவி வராது. என் மூலமாய் நீ பல ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வாய் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நீ எதை குறித்தும் துக்கிக்காதே. என்னுடைய செட்டைகளின் நிழலிலே நீ அடைக்கலம் வந்தபடியினாலே என்னாலே உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும் என்று கர்த்தர் நமக்கு தைரியமூட்டுகிறார். உங்களுடைய இருதயத்தோடு கர்த்தர் பேசுகிறார். உங்கள் மனதோடு கர்த்தர் பேசுகிறார். நான் உனக்கு அடைக்கலமாய் இருக்கிறேன் என் மகளே, என் மகனே, நீ கவலைப்படாதே. தாய் தகப்பன் நமக்கு உதவி செய்யலையே, உடன் பிறந்தவர்கள் நமக்கு துணையாயில்லையே, உறவினர்கள் நம்மளை தாங்கவில்லையே என்று சிந்திக்காதே. அவர்களை காட்டிலும் நான் உனக்கு போதுமானவராயிருந்து எல்லா உறவுகளையும் நீ எதிர்பார்த்தாலும் கூட நான் உன் பக்கத்திலே இருக்கிறேன் மகனே. எதை குறித்தும் கவலைப்படாதே என் மகளே, மகனே. உன்னோடு கூட நான் இருக்கிறபடியினாலே உனக்கு அடைக்கலமாய் இருப்பேன். நிறைவான பலனை கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இதோ கஷ்டத்தின் ஜீவியத்திலே, கடன் பிரச்சனையிலே, பற்றாக்குறையின் வேதனையினாலே நாம் கடந்து வருகிறோம் என்று கவலைப்படாதே. குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் உன்னோடு இருக்கும் பொழுது உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாக்கப்படும். நீ சந்தோஷமாய் வாழ்ந்து சுகமாய் ஜீவித்து ஆசீர்வாதமாய் வாழவே நான் உனக்காக ஜீவனை கொடுத்தேன்.
உனக்காக என் இரத்தத்தை சிந்தினேன். அந்த இரத்தத்தின் மூலமாய் உன்னை நான் கழுவி பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து ரட்சிப்பேன். என்னை நம்பியிருக்கிற பிள்ளைகளை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்று நமக்கு தைரியம் மூட்டின கர்த்தரை நம்பி வாழ்வோம். அவரை பற்றி கொள்வோம். அவர் செட்டைகளின் நிழலிலே புகுந்து அடைக்கலம் அவர் நமக்கு இருக்கிறார். அவராலே நிறைவான பலன் நமக்கு கிடைக்கிறது என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு இந்த நாளை கடந்து வருவோம். கிறிஸ்து தாமே உங்கள் மன விருப்பத்தையும் உங்கள் இருதயத்தின் யோசனையின் சிந்தனைகளையும் நிறைவேற்ற, அவர் உங்களை ஆசீர்வதிக்க, அவரை உங்கள் சொந்த இரட்சகராய், உங்கள் தகப்பனாய், உங்களை ஆதரித்து அரவணைக்கிற தாயாய் இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையின் தைரியத்தோட இந்த நாளை கடந்து வாங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.